என் அன்பு பிள்ளையே, உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது குழந்தையே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படித்தான் நடக்கின்றாய். அதில் குறையேதும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்கக்கூடாததெல்லாம் உன் வாழ்வில் நடந்துவிட்டது. துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டா. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போன்று அழுகின்றாய். அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயியே துணை, சாயியே சாஸ்வதம். இன்னும் என் நிலை இறங்கினாலும் Sai இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி கைவிடுவேன் நான்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன். உன் குழந்தைகளா உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. நீ சாயியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாயியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவா. என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னோடு எப்போதும் இருக்கும் தங்கமே. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. வாய்ப்புகள் வரும் என காத்திருக்காதே, நீயே அதை உருவாக்கு. தன் வீட்டு கதவு என்றாலும் தட்டினால் தான் திறக்கும் குழந்தையே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாக பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் என்றென்றுமே நிலைத்து நிற்கும். வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வது நமது பொறுப்பு குழந்தையே. காலம் கடந்த பின் உணர்கின்றோம், நாமும் கொஞ்சம் சுயநலமாக வாழ்ந்திருக்கலாம் என்று. வேண்டாம் தங்கமே, என் குழந்தையாகிய உனக்கு சுயநலம் எப்போதும் இருக்கக்கூடாது. நீ சாயியின் பிள்ளை. தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றமல்ல.
நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அலைக்கழிப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான். எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழிகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கே எல்லோரின் மனதிலும் உண்டு. அதீத அன்பும் அதிக அக்கறையும் கொண்டிருந்தால் ஒன்று ஒதுக்கப்படுவா, இல்லையேல் வெறுக்கப்படுவா. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது குழந்தையே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவா. எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும், பொய்தான் விரிவாக பேசப்படும். அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை. உன் உழைப்பும் நேரமும் தான் உன் தகுதியை தீர்மானிக்கும். எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டா இருந்தும் மனதில் ஏதோ ஒரு பயம், இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகின்றது என்று. கலங்காதே தங்கமே, உன் saiappa என்று உனக்கு துணையிருப்பேன். எல்லா தவறுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கிடைக்காத ஒரே தவறு துரோகம்தான். என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உன் சுமையை நான் சுமக்கின்றேன். மனிதர்கள் எத்தனை மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். உன் வாழ்க்கைக்குள் இந்த saiappaவின் வருகையா நீ உயர்ந்த நிலையை அடைவா. நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் தங்கமே. உன் லட்சியத்தை அடையும் நேரம் வந்துவிட்டது. நீ எதற்குமே கவலைப்படாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். இந்த Sai உனக்கு துணையாக உன் அருகில் இருந்து உன்னை வெற்றி பெற செய்வேன். இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வா. என் வாழ்க்கை பயணத்தை நான் தொடங்கிவிட்டேன். உன் கவலையை போக்க நான் விரைந்து வருகின்றேன். என் வருகைக்காக காத்திரு. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. நோயில்லை என்று மனதில் உறுதி செய். மனம் போல் உடலும் அமையும். நாமும் குடையும் ஒன்றுதான். பல நேரங்களில் நாம் தேவை என்றால் நம்மை தூக்கி பிடிப்பார்கள், இல்லை என்றால் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைப்பார்கள். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். திருத்த முடியாத தவறுகளில் ஒன்று நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் திரும்ப திரும்ப நாம் அன்பு காட்டுவது தான். தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது.
கலங்கிய மனதை தெளிவுபடுத்துவது கடினம். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய் குழந்தையே. மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து கொள். அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் நிச்சயம் உன்னுள் நிகழும். உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. எதற்கும் கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன் எப்போதும் உனக்கு துணையாக. உன் துன்பங்கள் எல்லாம் அரைக்கப்பட்டு விட்டன. இனி கவலை வேண்டாம் தங்கமே. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு குழந்தையே. உன் saiappa நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். அதிர்ச்சியில் நீ உறைந்து போகும் அளவிற்கு சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. கலங்காதே, நான் உனக்கு என்றுமே துணையிருப்பேன். யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாதவரை நமக்கு இழப்பில்லை. வாழ்க்கையில் வருந்துவதற்கும் திருந்துவதற்கும் சில இடங்களில் அடிபட்டுத்தான் ஆக வேண்டும். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்ததல்ல, செதுக்கவே வருகின்றது. அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் எந்த பொருளும் இரண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன், இரண்டாவது இழந்ததற்கு பின். பிறர் ரசிக்க வாழ வேண்டும் என எண்ணுவதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வது தான் மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் தரும். கோழையும் முட்டாளுமே இது என் விதி என்பான். ஆற்றல் மிக்கவனோ என் விதியை நானே வகுப்பேன் என்பான். விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை சொல்லாதே. பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு. குறை சொன்னால் உறவுக்கும் அழகில்லை, நட்புக்கும் இலக்கணமில்லை. தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளாமல் அது சரிதான் என்று வாதம் செய்பவர்கள்தான் உலகில் மிகவும் ஆபத்தானவர்கள். ஏமாற்றங்கள் பழகிவிட்டது என்பதற்காக ஏமாந்து கொண்டே இருப்பது முட்டாள்தனம் குழந்தையே. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது இன்னும் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. என் தங்கமே, இழந்ததை நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும் வரை நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். நிமிர்த்த முடியாதது நாய்வால் மட்டுமல்ல, சிலரின் நடத்தையும் குணங்களையும் தான். நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட உண்மையாய் இருக்கின்றாயா என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை.
தகுதியில்லாத உறவும் தரம் இல்லாத நட்பும் பொய்யுரைத்து மனமகிழும் முகமூடிகளும் நம்ப வைத்து கழுத்தறுக்கும் துரோக சிநேகிதமும் உடன் இருப்பதில் அர்த்தமில்லை, தேவையும் இல்லை. அலட்சியம் என்பது எத்தனை பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை இங்கு யாருக்குமே தெரிவதில்லை. உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் விரிந்து பரந்திருக்கின்றது. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயரத்திலேயே வைத்திரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி என்றுமே வீணாகாது குழந்தையே. உனக்கான வெற்றி நிச்சயம். கொடுப்பதற்கு இந்த Sai இருக்கையில் தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை. எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்த என் அதிசயத்தை பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். ஏன் இன்னும் கவலை கொள்கின்றாய் தங்கமே? நான் இருக்கின்றேன் என்று கூறிய பிறகும் எதற்கு இந்த மன வருத்தம்? கலங்காதே. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை மறந்து போகாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால்தான் ஆரம்பமாகின்றது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. saiappa நான் இருக்கின்றேன். எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தி எனும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். மீண்டும் ஒரு முறை உன் வாழ்வில் ஒளி வீசுவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஏன் உன் மனதோடு போராடிக் கொண்டிருக்கின்றாய்? என் ஆரத்தி பாடல்களை தினமும் கேள். உன் மனம் அமைதியடையும். என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் என்னிடம் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்?
என் தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது, உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. நீ இன்று ஒரு நல்ல பலனை அடைய வேண்டும் என்று சொல்லி உன்னை நான் ஆசிர்வாதம் செய்கின்றேன். நான் தேவை என்று தேடி வந்தவருக்கு தேடி வந்து உதவி புரிவேன். நம்பிக்கையுடன் வந்தவர்களுக்கு நல்ல வழி காட்டுவேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்கள் பல அளிப்பேன். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். இத்தனை நாள் புறக்கணித்தாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.